வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அழகான ஒரு கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலத்தை செவ்வாய் வெள்ளிக்கு போடலாம், ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலங்க. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலில் விலாகு வருங்க. இப்போ கூட விலாக் கொடுத்துருந்தோன்னு கோயிலுக்கு போனோம்னு பாருங்கள். அப்புறம் என்னோட சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அதுலேயும் விலாக், சமையல் விலாக்லாம் வருங்க. அதே மாதிரி சமையல் வீடியோஸ் வரும், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோட மற்ற சேனலையும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் யூடியூப்பே கொடுக்கும். பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம், பிகினர்ஸாக இருந்தால் கூட கோலம் கற்றுக்க முடியும். என்னோடய கோலம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே அச்சை எடுத்து வச்ச மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு நான் போடுற கோலம் எல்லாமே பிடிக்குங்க ரொம்ப. அதனால தான் நான் வீடியோ கொடுக்கறது. பாருங்கள், அம்சமான கோலங்க, அழகாக இருந்தது. Thank you, thank you for வாட்சிங்.